ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சார் ஒருத்தர் வந்து 38க்கு 16 சைஸில் ஒரு வீடு கட்டி கொடுக்க சொன்னார். சார் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறாரு. அதுக்கு வந்து லேபர் தங்குறதுக்கான ஒரு ரூம் தான் இது ரெடி பண்ணுறோம் இப்போ நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து மெட்டீரியலாக ஏற்றுன்னு வந்து இறக்கின்னு இருக்கோம் பாருங்கள். இதுக்கு மொத்தம் ஒரு 35 போஸ்ட்டு ஒரு 250 ஸ்லாபு கிட்ட தேவைப்படுச்சு. நம்ம வந்து மொத்தமாக வந்து ஈச்சர் வண்டியில் ஏற்றுன்னு வந்து இறக்கின்னு இருக்கோம். சார் வந்து ஃபுல்லாகவே வந்து பிளேன் ஸ்லாபாக கேட்டார். பிளேனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், பெயிண்ட் அடிக்க ஈஸியாக இருக்கும், பூசிப்பேன் அப்படின்னு சொன்னார். அதனால் பிளேன் ஸ்லாப் ஆகிட்டு வந்துச்சு பாருங்கள். இது வந்து ஒரு நாளில் வந்து மொத்தமாக போஸ்ட் எல்லாத்தையும் நட்டாச்சு. மறுநாளில் வந்து ஸ்லாப் மாட்ட வேண்டியதான். இப்போது ஒரே நாளில் நல்லா பக்காவாக வந்து காங்கிரீட்லாம் போட்டு போஸ்ட்லாம் நட்டாச்சு. கீழே வந்து 2.5 அடிக்கு வந்து காங்கிரீட் போட்டு நல்லா பேக் பண்ணியிருக்கோம். இதனால் இது எந்த காற்று மழை வந்தாலும் தாங்கும். நிறைய பேர் வந்து இது எத்தனை வருஷம் வரும்னு கேட்குறீங்க. இது 25 வருஷம் நான் இது கேரண்டி கொடுக்குறேன். இது லைஃப் வந்து 30-35 வருஷம் வரும். நான் 25 வருஷம் இது கேரண்டி கொடுக்குறேன். பாருங்கள், மொதல் நாள் வந்து நம்ம போஸ்ட்லாம் நட்டாச்சு. ரெண்டாம் நாள் வந்து ஸ்லாப்லாம் ஃபுல்லாகவே மாட்டி வச்சு பாருங்கள். சார் வந்து ஃபுல்லாகவே டிசைன் வந்து உள்ளே வச்சுட்டு சொன்னார். அதாவது பிளேன் அந்த இதை வந்து உள்ளே வச்சுட்டு சொன்னார். ஏன்னா வெளியில் வந்து பூச போகிறேன், எனக்கு வந்து டிசைன் வந்து உள்ளே வச்சுருக்கேன், நான் வெளில பூசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் வந்து வெளி பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குது. இதில் வந்து பூசிட்டா வந்து சொர சொரப்பாக இருந்தால் தான் நம்ம பூசுறதுக்கு இதாக இருக்கும். அதனால் வெளில வைக்க சொன்னார். பூசுகிற மாதிரி நம்ம உள்ள டிசைன் வச்சுருக்கோம் பாருங்கள். ஜன்னல்லாம் வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சார் வந்து நல்லா ஏர் போகிற மாதிரி நல்லா பெரிய விண்டோவாக கேட்டார். அதனால் வந்து நம்ம ஸ்லாப்லேயே வந்து ஏர் விண்டோ என்ன வந்துட்டோம். மொத்தமாக இது வந்து 38க்கு 16, இது வந்து 10 அடி ஹைட்டு. இது வந்து ஒன் டேப்பராக வந்து டேப்பர் கட்ட சொன்னார். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்படியே ஒன் சைடாக வந்து நம்ம டேப்பர் கட்டிருக்கோம். இதில் வந்து 2 பாத்ரூமு 2 டாய்லெட் வந்து சைடில் வந்து அட்டாச் பண்ண சொன்னார். பாருங்கள், எவ்வளோ கிளியராக அழகாக வந்து நேராக டாய்லெட்டும் பாத்ரூமும் கட்டி கொடுத்துரும் பாருங்கள். இது வந்து ரைட் சைடு. சார் வந்து நம்ம பொன்னேரியிலேருந்து நம்மளை வந்து பண்ருட்டிலே பார்க்க வந்துட்டார். கார்லேயே பார்த்துட்டு நம்மளை வந்து அட்வான்ஸ் பே பண்ணார். நம்ம வந்து ஒரு வாரத்தில் எட்டு வந்து நம்ம நட்டு கொடுத்தாச்சு. இது மொத்தமாகவே 2 நாள் தான் ஆச்சு இந்த செவ்வூர் மட்டும் வைக்க. இதில் ஷீட்டையும் நம்ம தான் போட சொல்லியிருக்காரு. அதாவது சார் வந்து மெட்டல் ஷீட் போட வாங்கி கொடுக்குறேன்ட்டாரு. நம்ம வந்து போகிறதுக்கு மட்டும் லேபர் வாங்கிக்கணும். இப்போ இதான் ஃப்ரண்ட்டு பாருங்கள். இது ஒரு வழி, இது ஒரு ரூமு பாருங்கள். ஃபுல்லாகவே டிசைனை வந்து உள்ளே வச்சாச்சு பாருங்கள். அதாவது எவ்வளோ ப்ளைனாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாத்ரூம் வந்து இதிலே அட்டாச் பண்ண சொல்கிறார் உள்ளாரே. அதனால் பாத்ரூம் திறந்துக்கிறோம் பாருங்கள். ரைட் சைடில் பாத்ரூம் திறந்துக்கிறோம் பாருங்கள். அதுக்கு ஜன்னலும் வச்சாச்சு. இப்போ இது வந்து ரெண்டாவது ரூமு பாருங்கள். இதுலேயும் ஜன்னல் வச்சுருக்கோம். இதில் ஆனால் பாத்ரூம் வைக்க சொல்ல, சைடில் வைக்க சொல்லிட்டார் பாத்ரூமை. நம்ம வந்து சென்னையை சுற்றி இதுமாதிரி நிறைய இடத்துல வந்து செட்டு போட்டிருக்கோம். நம்ம வீடியோவில் வந்து அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். நம்ம இது வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை இப்படி எல்லா மாவட்டத்திலும் நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுத்துன்னு இருக்கோம். இந்தமாரி வேலை என்னன்னாலும் லோ பட்ஜெட்டில் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இதுமாரி லோ பட்ஜெட்டில் வந்து வீடு கட்டி தரோன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வந்து இடத்த பார்த்துட்டு நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ ஃபினிஷிங்காக, இவ்வளோ அழகாக, இவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இதை வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்த வேலையில் வந்து எந்த குறையும் வந்ததில்லை. எவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
அது இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.